வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். குறைந்த விலையில் நாற்பது சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. விலை பார்த்தீங்கன்னா முப்பது லட்சங்க. நாற்பது சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. விலை முப்பது லட்சங்க. நிலத்துக்கு முன்னாடி பாஞ்சடி ரோடு வசதி இருக்குதுங்க. இந்த ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது அடிங்க. நிலம் வந்து கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம Salem அயோத்தியாப்பட்டினங்க. அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து பேலூர் ஈஸ்வரன் கோவில் போகிற வழியில் கூட்டாத்துப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்புலேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் இந்த நாற்பது சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. குறைந்த விலைங்க, முப்பது லட்சம் தாங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பார். இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உக்காந்து விலையை பார்த்தீங்கன்னா அனுசரித்து பேசி முடிச்சிக்கலாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி.